நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் குறித்து தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஜூலை 20ஆம் தேதி. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்னன்னா, தேர்தல் புத்தகத்திலிருந்து நான் வாசிக்கேன் பாருங்களேன். 3 ஜூலை 20 நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கேன். 2025 ஞாயிற்றுக்கிழமை. வாக்காளர் பட்டியலில் ஆட்சேபனை ஏதும் இருந்தால் சேகர தலைவருக்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு கடைசி நாள். அதாவது வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இல்லையோ, இல்லைன்னா உங்கள் சபையில் இல்லாத பேரோ, இல்லைன்னா முழு சங்கம் கட்டாதவங்க பேரோ இருந்தால் நீங்கள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு இன்றைக்கி தான் கடைசி நாள். இன்னைக்குள்ளே கண்டிப்பாக தெரிவித்தாக வேண்டும். அதாவது 2021 22, 22 23, 23 24 இந்த 3 வருடமும் நீங்கள் முழு சங்கம் கட்டி உங்களுக்கு ஓட்டு இல்லைன்னா நீங்கள் இன்னைக்குள்ள உங்கள் குருவானவருக்கு எழுத்துப்பூர்வமாக எனக்கு ஓட்டு இல்லை, என் ஓட்டு உரிமையை கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலைன்னா உங்களுக்கு ஓட்டு இனி வராது. அதுதான் உண்மை. ஏன்னா அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஜூலை 23 2025 புதன்கிழமை சேகர தலைவர் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடுவதற்கு கடைசி நாள். ஏன்னா தவறு வந்து மனித இயல்பு. செல்லவங்க பேர் இருந்திருக்காது, அதை சேர்ப்பாங்க. செல்லவங்க பேர் சங்கம் கட்டாமல் கூட இருந்திருக்கும், அதை அகற்றிடுவாங்க. அந்த ஃபைனல் லிஸ்ட்டு சேகர் தலைவர் போடுறதுக்கு கடைசி நாள் வந்து ஜூலை 23 2025. அடுத்த ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்துக்கோங்க. ஜூலை 30 2025 புதன்கிழமை திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டியது அல்லது தள்ள வேண்டியது பற்றிய தகராறு காரியமாக சபை மன்ற தலைவருக்கு அல்லது சேகர் தலைவரே சபை மன்ற தலைவராக இருந்தால் தேர்தல் விசாரணை குழுவிற்கு மேல்முறையீடு செய்ய கடைசி நாள். பார்த்துக்கங்க, ஜூலை 30 தேர்தல் விசாரணை குழுவிற்கு மேல்முறையீடு செய்ய கடைசி நாள். குறிப்பு: சேகர தலைவருக்கு அனுப்பப்படாத எந்த முறையீடும் தேர்தல் விசாரணை குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது ஜூலை 20 இன்னைக்குள்ள சேகர தலைவருக்கு எனக்கு ஓட்டு இல்லை, இல்லை சங்கமே கட்டாதவங்களுக்கு ஓட்டு இருக்கு அப்படிங்கிற பிரச்சனைக்கு நீங்க எழுத்துப்பூர்வமா இன்னைக்குள்ள சேகர தலைவருக்கு கொடுக்கலனா மேல்முறையீடு நீங்கள் போக முடியாது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. சபை மன்ற தலைவருக்கும் சேகர தலைவருக்கும் நம்ம கொடுக்குற லெட்டர் ரிஜெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நம்ம சபை மன்ற தலைவருக்கும் கொடுக்குற லெட்டர் ரிஜெக்ட் ஆச்சுன்னா அடுத்து நம்ம வந்து தேர்தல் விசாரணை குழுக்கு லெட்டர் கொடுக்கணும். தேர்தல் விசாரணை குழுக்கும் நம்ம லெட்டர் கொடுக்கணும்னா முதல்ல இந்த ஸ்டார்டிங் ப்ராசஸ் சேகர தலைவருக்கு கொடுத்துருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டதே இப்போ லேட்டு தான். கரெக்டாக இப்போ 2 மணிக்கு தான் இந்த வீடியோ ரெடி ஆகுது. இப்போ எப்படியும் ஒரு 1 ஹவரில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். பார்க்குறவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் குறித்து அப்டேட் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணும். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா, உங்கள் ஊரில், அதாவது உங்கள் பாஸ்டேட்டில், உங்கள் கவுன்சிலில் என்ன விஷயம்னாலும் அதை எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பகிருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். யாரும் கால் பண்ணாதீங்க. எதுவும் நியூஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். என்ன நியூஸ்னாலும் தேர்தல் சம்மந்தமாக, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் சம்மந்தமாக உங்கள் ஊரில் இருக்கிற என்ன நியூஸ்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.